Hi guys, welcome back to channel Aishu's Kitchen. நான் உங்கள் ஐஷு. ஸோ இன்றைக்கி ரவையை வச்சு superana ஒரு evening snacks வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பராக கிறிஸ்பியாக சூப்பராக வந்திருந்தது. ஸோ அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு வாணலி வச்சுக்கோங்க. எந்த கப்பில் நம்ம ரவை எடுக்கிறோமோ அந்த கப்பில் ரெண்டு கப்பு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையான அளவு உப்பு, இது கூட கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணி தண்ணி நல்லா கொதிக்க விட்டுறலாம். தண்ணி நல்லா கொதித்து வரும்போது நம்ம எடுத்து வச்சுருக்க ரவையை அது கூட சேர்த்து நம்ம நல்லா கட்டி இல்லாமல் கிளறி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி கிளறி எடுத்துக்கோங்க. ஸோ ஆறட்டும். நல்லா ரவை ஆறி வந்ததுக்கப்புறமேட்டுக்கு நம்ம குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மூணு பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்ச மல்லித்தழை அதையும் இது கூட போட்டு நம்ம நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கலாம். ஸோ இது கூட நம்ம வேறு எதுவும் தேவைனாலும் ஆட் பண்ணிக்கலாம். சீரகம் எதுவோ எது தேவையோ நம்ம இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா பிணைஞ்சி எடுத்தாச்சு. இப்போ கையில் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து உருண்டை பிடிச்சி சென்டரில் வச்சு ஜஸ்ட்டு ஒரு சின்னதாக ஒரு ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஒரு ஹோல் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். மீதி மீதி இருக்க மாவையும் இதே மாதிரி நம்ம வடையாக தட்டி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா வடையாக தட்டி எடுத்தாச்சு. இன்னொரு பக்கம் ஆயில் நல்லா காஞ்சி வந்துருச்சு. ஸோ இதில் இப்போ ஒரு ஒரு இதாக நம்ம எடுத்து போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், superana கிறிஸ்பியான evening snacks வடை நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.